அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐப்பட்டி ஊக்குப்பட்டியில் ஊக்ஸ் வைக்க போகிறோம். இங்கே ஜாக்கெட்டில் வந்து கிராஸாக கூட நீங்கள் தச்சிருந்தா கூட ஐப்பட்டி ஊக்குப்பட்டி கரெக்டாக தைச்சிட்டோம்னா ஊக்ஸும் நல்லா கரெக்டாக வந்து செட் ஆகிடுங்க. பொதுவாகவே ஜாக்கெட்டுக்கு வந்து 5 ஊக்ஸ் தான் வைப்பாங்க. அந்த 3 ஊக்ஸை வந்து இந்த பட்டியிலே வந்து கரெக்டாக வச்சிடணும். நீங்கள் எத்தனை ஊக்ஸ் வச்சாலும் பட்டியில் மட்டும் கரெக்டாக 3 ஊக்ஸ் வச்சிடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக வந்து கவர் ஆகும், கேப் இல்லாமல். அடுத்த ஊக்ஸை பட்டிக்கு மேலேயும் இந்த தையலுக்கு நடுவில் ஒரு சென்டராக ஒரு ஊக்ஸ் வச்சிடுங்க. அடுத்த ஊக்ஸ் இந்த தையலுக்கு நேராக வந்து இந்த இடத்துல வச்சிடுங்க. லாஸ்ட் ஊக்ஸ் இங்கே வைக்கக்கூடாது, இந்த முனையில வைக்கணுங்க. இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஜாக்கெட்டுடைய ஐப்பட்டி ஊக்குப்பட்டி வந்து லென்த்தாக இருக்கிறதுனால நான் 6 ஊக்ஸ் வச்சுக்கிறேன். பொதுவாகவே வந்து ஜாக்கெட்டுக்கு 5 ஊக்ஸ் தான் வைப்பாங்க. நான் இது கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால 6 ஊக்கு வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஊக்ஸ் வந்து இந்த முனையில வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஊக்கு மார்க் பண்ணிட்டேன். செகண்ட் ஊக்ஸ் வந்து இந்த தையலுக்கு நேராக போகுதுல அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். தையல் இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டா அது செகண்ட் ஊக்ஸு. மீதி 3 ஊக்ஸும் இந்த பட்டிக்கிட்ட தான் நம்ம மார்க் பண்ணணுங்க. அப்போ தான் நம்ம ஊக்ஸு மாட்டினதுக்கப்புறம் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து கவராகி மூடி இருக்குங்க. சில ஜாக்கெட்லாம் மாட்டும் போது அந்தந்த இடத்துல கேப் கேப்பாக இருக்கும். ஸோ கேப் வராமல் இருக்கணும்னா இந்த பட்டியில் 3 ஊக்ஸ் வச்சிடணுங்க. பொதுவாக எல்லா ஜாக்கெட்டுக்கும் 5 ஹூக்ஸ் தான் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது லென்த்தாக இருக்கனால நான் 6 ஆட் பண்ணிக்கிறேன், அது அப்புறமா காட்டுறேன். இது பொதுவாக 5 ஹூக்ஸ் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு ஐப்பட்டி மேலே இப்படி வச்சு மூடிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அதனுடைய அச்சு வந்து ஐப்பட்டிக்கும் வந்துடும், ஊக்குப்பட்டிக்கும் அந்த அச்சு ரெண்டு பக்கமும் அந்த மார்க்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அச்சு எனக்கு ஊக்குப்பட்டிக்கும் கிடச்சிருச்சு, ஐப்பட்டிக்கும் கிடச்சிருச்சுங்க. இப்போ ஊக்ஸை மாட்டும் போது முன்னும் பின்னுமா இருக்காது, அளவு கரெக்டாக சேமாக அதே இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ண இடத்துல வந்து நம்ம தச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே சேம் அளவாக இருக்குது பாருங்க. நான் இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியறதுக்காக 2 வாட்டி மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ பட்டியிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ ஊக்ஸ் இப்படி வச்சு பார்த்துக்கோங்க, எந்த பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு பார்த்துட்டு இப்போ கரெக்டாக இந்த பக்கம் தான் வைக்கணும் அப்படின்னு வச்சு பார்த்துட்டு துணியே கிழிஞ்சு போனாலும் ஊக்ஸ் அந்த துணியை விட்டு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நான் இப்போ ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஊக்ஸை மேலாப்பில் வச்சு தைக்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு பெரிய குண்டூசியாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ண இடத்துல வந்து மேல் துணியில ஒரு பகுதியில் குத்திட்டு இன்னொரு பகுதி கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு பகுதியில் குத்தி வெளியே எடுத்துட்டு குண்டூசி இந்த மாதிரி திருகி 2-3 வாட்டி திருகிக்கோங்க. திருகிட்டு அதுக்கப்புறம் குண்டூசியை வெளியே எடுத்துருங்க. ஊக்ஸை எடுத்துக்கோங்க. குண்டூசியை எப்படி குத்தி வெளியே எடுத்தோமோ அதே மாதிரி தான் இதில் அந்த வழியாகவே நீங்கள் ஊக்ஸ் அப்படி முள்ள மாட்டிட்டு ஒரு ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு இன்னொன்று ஹோல்ஸ் வழியாக வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி மாட்டும் போது உங்களுக்கு ஸ்டிப்பாக நின்றுக்குங்க. துணியே கிழிஞ்சு வந்தாலும் ஊக்ஸ் வெளியே வராது. ஃபர்ஸ்ட் ஊக்ஸ் வந்து பட்டி முனையில மாட்டினோம். ரெண்டாவது ஊக்ஸ் வந்து கழுத்து பகுதிக்கிட்ட மாட்டி காட்டுறேன். பட்டிக்கிட்டையும் இந்த கழுத்து பகுதிக்கிட்டையும் கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும். துணியை மடித்து தைக்கிறதுனால அந்த இடத்துல மோட்டாவாக இருக்குங்க. ஸோ உள்ளே விடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த 2 ஊக்ஸ் அந்த முனைப்பகுதியில் மாட்டிட்டு அதுக்கப்புறமா மீதி உள்ளதெல்லாம் ஈஸியாக மாட்டிடலாம். மார்க் பண்ண இடத்துல குண்டூசியை ஒரு பக்கமாக குத்திட்டு இன்னொரு பக்கமாக வெளியே எடுத்துட்டு லைட்டாக வந்து திருகி ஆட்டி எடுத்தோம்னா கொஞ்சம் கேப் வந்துடும்.
இப்போ அந்த கேப்பில் வந்து நம்ம ஊக்ஸை மாட்ட போகிறோம். ஊக்ஸை ஒரு ஹோல்ஸ் வழியாக அப்படியே உள்ளே விட்டு சொருகிட்டு இன்னொரு ஹோல்ஸ் வழியாக வந்து இப்படி வெளியே வந்துட்டு திருப்பி விட்டுறணும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கிட்டோன்னா உங்களுக்கு ஸ்டிப்பாக நின்றுக்குங்க. இதை பிடிச்சிக்கிட்டே தைக்கணும் அவசியமே கிடையாது. ஆல்ரெடி அந்த நேரத்தில் ஸ்டிப்பாக நின்றுக்கும். நம்ம அப்படியே தையல் கூட போடலாம். 5 ஹூக்ஸில் நம்ம 3 ஹூக்ஸ் போட்டுட்டோம். இன்னும் 2 ஹூக்ஸை வந்து நான் மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ 5 ஹூக்ஸ் மாட்டிட்டோம் பாருங்கள். பட்டியிலே 3 ஹூக்ஸு, அந்த இப்போ தையல் விழுற இடத்துல ஒரு ஹூக்ஸு, மேலே ஒரு ஹூக்ஸு மாட்டிட்டோம். பொதுவாக எல்லா ப்ளவுஸுக்கும் 5 ஹூக்ஸ் தான் நம்ம மாட்டுவோம். இதில் ஐப்பட்டி ஊக்குப்பட்டி கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால நான் இன்னும் ஒரு ஹூக்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இன்னும் ஒரு ஹூக்ஸை வந்து இந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது பட்டி துணிக்கு மேலே சென்டர் பகுதியில் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து அந்த அழுத்தம் கொடுத்துக்குவோம். ஐப்பட்டிக்கும் அதே அளவுக்கு மார்க் வேணும்ல, அதனால அழுத்தம் கொடுத்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். பொதுவாக எல்லா ஜாக்கெட்டில் வந்து 5 ஹூக்ஸ் தாங்க இருக்கும். நான் கொஞ்சம் ஐப்பட்டி ஊக்கு பட்டி லென்த்தாக இருக்கனால நான் இன்னும் ஒரு ஹூக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து லென்த்தாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை 5 ஹூக்ஸே போதுன்னா நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. ஆனால் நான் இப்போ 6 ஹூக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். குண்டூசில் 4 பட்டையாக வந்து நூலை கோர்த்துட்டு கீழ் முனையில் முடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். ஹூக்ஸை சொருகி மட்டும் தான் வச்சோம், நம்ம இன்னும் தைக்கலை. ஸோ இப்போ தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஹூக்ஸுடைய 2 ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் தான் நம்ம தைக்க போகிறோம். ஸோ குண்டூசியில் கொஞ்சம் மேல் துணியாக பார்த்து இந்த மாதிரி லைட்டாக குத்திட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிட்டு முடி போட்டுக்கோங்க. இன்னும் ஸ்டிப்பாக நின்றுக்கும். இந்த மாதிரி தான் தைக்கணும். இப்போ பாருங்க, குண்டூசியை கொஞ்சோன்னு அந்த துணியில சேர்த்து அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுருக்கேன்னா சொருகிட்டு குண்டூசியை கொஞ்சம் மேலே ஒசத்திக்கோங்க. ஒசத்திட்டு இந்த மாதிரி அடி நூலை இப்படி 2 சுற்று சுற்றிட்டு சுருக்கு போட்டுக்கோங்க. இன்னும் ஸ்டிப்பாக நின்றுக்கும். இந்த மாதிரி சுருக்கு போட்டு நீங்கள் ஊசி வச்சு தைச்சிங்கன்னா ப்ளவுஸு துணி கூட கிழிஞ்சு போனால் கூட அந்த ஊக்கு வந்து ப்ளவுஸோட அப்படியே ஸ்டிப்பாக நின்றுக்குங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த 2 வளையத்தை நல்லா ஃபுல்லாக வந்து சுற்றி சுருக்கு போட்டுட்டோம். இப்போ நம்ம பேக் சைடு பார்த்தோம்னா பாருங்க, அந்த தையல் ஒண்ணுமே தெரியக்கூடாது. அதுக்கு தான் மேலாட்டில் இருக்கிற துணியை மட்டும் பிடிச்சி குண்டூசில தைக்கணும். இப்போ ஊக்குடைய ஹோல்ஸில் 2 ஹோல்ஸில் தைச்சிட்டோம். இப்போ வந்து மேல் சைடில் இருக்கிற kokki கிட்ட தையல் போட போகிறோம். ஸோ மே துணியாக பார்த்து இந்த அடி பகுதியில் இந்த மாதிரி ஊசி வச்சு குத்தி எடுத்துட்டு அந்த நூலை kokki வழியா அப்படி உள்ள விட்டுறணுங்க. இதுக்குள்ள விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குண்டூசியை இழுக்கணும்.
இப்போ நல்லா ஸ்டிப்பாக முடி விழுந்துரும். மறுபடியும் kokki கிட்ட இந்த மாதிரி குண்டூசி அடிப்பகுதியில் இந்த மாதிரி சொருவிட்டு அந்த நூலை வர்ற நூலை வந்து அந்த கொக்கிக்குள்ள உள்ள விட்டுட்டு அப்புறம் குண்டூசி இழுக்கணுங்க. முடி நல்லா விழுந்துரும். இந்த மாதிரி 3 தடவை வந்து kokki கிட்ட பண்ணிட்டா போதுங்க. லாஸ்ட் தையல் போடும்போது குண்டூசி இழுக்கும் போது அந்த நூலுக்குள்ள ஒரு வாட்டி இந்த மாதிரி உள்ள விட்டுட்டு வெளியே எடுத்துட்டீங்கன்னா முடி போட்ட மாதிரி ஆயிடும். இன்னும் உங்களுக்கு ஸ்டிப்பா நின்றும். நம்ம இப்ப கட் பண்ணிக்கிட்டா கூட அந்த நூலை அவுடாம ஸ்டிப்பா நின்றுக்குங்க. இப்ப சிசர் வச்சு அந்த நூலை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண உடனே வந்து நூலை மறுபடியும் முடி போட்டுக்கணும். அப்பதான் அடுத்த kokki தைக்க முடியும். இப்ப பாருங்க, நான் தைச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, நீட்டா இருக்கும். பேக் சைடும் பாருங்க, ஒண்ணுமே தெரியாது. இந்த பக்கம் பாருங்க, அவ்வளோ தையல் வந்து ரொம்ப மோட்டாவா தெரியாதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் kokki தைச்சுக்கணும். இப்போ நான் அடுத்த kokki தைக்க போறேன். ஸோ நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. 3 தையல் போட்டதுக்கு அப்புறம் 4வது தையல்ல இந்த மாதிரி குண்டூசியை நூலுக்குள்ள விட்டுட்டு இந்த மாதிரி சுருக்கு போட்டுக்கணும். உங்களுக்கு முடி போட்ட மாதிரி ஆயிடும். உங்களுக்கு ஸ்டிப்பா நின்றுக்கும். ஸோ அப்புறமா சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்ம நூலை மறுபடியும் முடி போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லா கொக்கியும் தைக்க போகிறோம். 2 kokki தைக்கிறத நான் காட்டிட்டேன். இதே மாதிரி நீங்கள் எல்லா கொக்கியும் தைச்சுக்கோங்க. 6 kokki இதே மாதிரி நம்ம தைச்சிட்டோம். ஸோ பாருங்க, தையல் ரொம்ப அசிங்கமாக தெரியாது. ஃப்ரண்ட் பகுதியும் சரி பேக் சைடும் பகுதியும் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் kokki தைச்சுக்கோங்க.
இந்த பக்கம் ஊக்குப்பட்டி நம்ம தைச்சிட்டோம். இப்போ ஐப்பட்டி தைக்க போகிறோம். ஸோ அதுக்கு நேராக நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்டே வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ ஐப்பட்டி கிட்ட ஊக்கு எடுத்துக்கிறேங்க. அந்த ஊக்ஸை வந்து இந்த தையல் கிட்ட தான் நம்ம வைக்கணும், இந்த முனையில வைக்கக்கூடாது. தையலை வச்சுட்டு ஊக்குப்பட்டி தைக்கும் போது மேலாப்புல வச்சு குண்டூசி வச்சு தைச்சோம். ஐப்பட்டி தைக்கும் போது உங்களுக்கு கீழே இருந்து நம்ம தைக்கலாம், தையல் வெளியே தெரிஞ்சாலும் பரவாயில்ல. ஊக்குப்பட்டி வச்சு மூடும் போது ஐப்பட்டி வந்து உள்ள போயிடுங்க. ஸோ அதனால நான் குண்டூசியை வந்து மேலாப்புல குத்தாம இப்போ அடிப்பகுதியில இருந்து நான் குத்தி வெளியே எடுத்துக்கிறேங்க. ஆனால் ஊக்குப்பட்டி தைக்கும் போது நம்ம மேல் பகுதியிலிருந்து தான் வச்சு தைக்கணும். ஐப்பட்டி தைக்கும் போது கீழ்ப்பகுதியிலேருந்து தைக்கலாம். இப்போ நான் கீழேருந்து குண்டூசி வச்சு குத்திட்டு அந்த ஹோல்ஸ் வழியா விட்டுருக்கேங்க. ஒரு ஹோல்ஸ் வழியா விட்டு குண்டூசி வெளியே வந்தது. இப்போ இன்னொரு ஹோல்ஸ் வழியா விட்டு கீழே வந்து குண்டூசி வந்து இழுத்து விட்டுக்கிறேன். தையல் பார்க்கும்போது பாருங்க, ரெண்டு ஹோல்ஸும் கவர் ஆயிடுச்சா. கீழே இருந்து விட்டு இந்த ஹோல்ஸ் வழியா விட்டு அடிப்பகுதியிலேருந்து இழுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ ரெண்டு ஹோல்ஸும் நல்லா கவர் ஆகி இழுத்துக்கிச்சு. மறுபடியும் அதே மாதிரி 2-3 வாட்டி நீங்கள் விட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஸ்டிப்பாக நின்றுக்கும். பாருங்க, மறுபடியும் கீழே இருந்து ஒரு ஹோல்ஸ் வழியா விட்டுக்கிறேங்க. இன்னொரு ஹோல்ஸ் வழியா வந்து குண்டூசியை சொருகிட்டு கீழ் வழியா இழுத்து விட்டுக்கோங்க. ரெண்டு ஹோல்ஸ் வழியா வந்து நம்ம சுருக்கு போட்டுட்டோம். இந்த சைடு வந்து முடி போட போறோம். கீழே இருந்து இந்த மாதிரி அந்த ரிங்குக்கு பக்கத்துல வெளியே அந்த மாதிரி விட்டு குண்டூசி வச்சு வெளியே விட்டுக்கோங்க. ரிங்குக்கு நடுவுல இந்த மாதிரி மேலாப்புல சொருகிட்டு கீழ் வழியா குண்டூசியை வெளியே இழுத்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த பக்கம் கம்பியை கவர் பண்ணிருச்சு. அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி தான் சென்டர்ல அந்த மறுபடியும் கீழே இருந்து குத்திட்டு கம்பிக்கு இந்த சைடா வந்து மேலாப்புல இருந்து சொருகி குண்டூசியை கீழ் பகுதியை விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பக்கம் ரெண்டு பக்கமே கம்பியை நல்லா ஸ்டிப்பா பிடிக்கிற மாதிரி நம்ம முடி போட்டுக்கிட்டோம். ஸோ இதே மாதிரி ஒரு 2 தடவை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிப்பா நின்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பார்க்கவும் நீட்டா இருக்கும். ஐப்பட்டி ரொம்ப தையல் போட்டா வந்து ஒரு மாதிரியா முடிச்சு முடிச்சா தெரியும். கீழே இருக்கிற ரெண்டு ரோல்ஸை 2 வாட்டி 3 வாட்டி தையல் போட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு கம்பியும் அந்த சைடு கம்பியும் கீழேருந்து மேலேருந்து குண்டூசி விட்டு தச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷிங்காக வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு பேக் சைடில் துணி எடுத்து 2 வாட்டி இந்த மாதிரி நூல் வச்சு சுற்றிட்டு முடி போட்டுக்கோங்க. பிறகு நூலை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, தையல் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. இப்போ அடுத்து ஐப்பட்டி தைக்கலாம். நூலை கட் பண்ணதோட இப்போ இந்த மாதிரி முடி போட்டுக்கோங்க. அடுத்து தைக்கும் போது நம்ம இந்த மாதிரி முடி போட்டுட்டு தான் தைக்கணும். ஸோ இப்போ நான் அடுத்த ஐப்பட்டி வந்து ஊக்கு வச்சு தைக்க போகிறேன். ஸோ மறுபடியும் இதே மாதிரி நம்ம கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கீழ் பகுதி கிட்ட தான் வைக்கணும். அப்பதான் நம்ம கொக்கியை மாட்டினதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிருக்கும். ஐப்பட்டியும் ஊக்குப்பட்டியும் நல்லா ஃபுல்லாக மூடி கவர் ஆயிருக்கும். இல்லைன்னா ஜாக்கெட் போட்டதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அந்தந்த இடத்துல கேப் கேப்பா அசிங்கமா தெரியுங்க. இப்ப கீழே இருந்து ஒரு ஹோல்ஸ் வழியா குண்டூசியை விட்டு மேலாப்புல எடுத்துக்கிறோம். இப்ப இன்னொன்று ஹோல்ஸ் வழியா குண்டூசியை அந்த மாதிரி சொருகி விட்டுட்டு கீழ் வழியா எடுத்துக்கணும். அதாவது ஒரு ஹோல்ஸ் வழியா விட்டுட்டு மேலாப்புல எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு ஹோல்ஸ் வழியா விட்டு கீழ் வழியா வந்து நம்ம குண்டூசியை இழுத்துட்டோம்னா 2 வாட்டி நல்லா ஸ்டிப்பா நின்றுக்கும். இதே மாதிரி ஒரு 2-3 தடவை நீங்க விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து நல்லா ஸ்டிப்பா நின்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சைடுடைய கம்பியை வந்து கவர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹோல்ஸ் இதை வந்து நல்லா ஸ்டிப்பாக வந்து தச்சுக்கிட்டோம். இப்போ நான் ஒரு 3 வாட்டி வந்து ஹோல்ஸ் வழியாக கவர் பண்ணிட்டேன். நல்லா ஹோல்ஸ் போய் ஸ்டிப்பாக தைச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த சைடில் இருக்கிற கம்பி கிட்ட நம்ம குத்தி நம்ம தையல் தைக்க போகிறோம். அந்த ஹோல்ஸுக்கு சைடில் கீழே இருந்து குண்டூசி விட்டு வெளியே எடுத்துட்டு இப்போ நம்ம சென்டரா வந்து குண்டூசியை உள்ள விட்டு கீழ் வழியா வெளியே எடுத்துடலாம். மறுபடியும் சென்டர் பகுதியை வந்து குண்டூசியை கீழே இருந்தே குத்திட்டு இந்த பக்கம் கம்பி கிட்ட வந்து நம்ம குண்டூசியை மேலாப்புல இருந்து குத்திட்டு கீழே வழியா இப்படி இழுத்துடலாம். இப்போ நல்லா தையல் ரெண்டு பக்கமும் ஸ்டிப்பா நின்றுக்குச்சு பாருங்க. ரெண்டு கம்பியும் நல்லா ஸ்ட்ராங்கா வந்து புடிச்சிக்கிச்சு. முத வந்து ரிங்கை கவர் பண்ணிக்கிட்டோம். இப்போ சைடில் இருக்கிற கம்பியை இந்த மாதிரி கவர் பண்ணி தைச்சிட்டோம்னா நல்லா ஸ்டிப்பா நின்றுக்கோங்க. இதே மாதிரி ஒரு 2-3 தடவை மேல இருந்து கீழே வரைக்கும் இப்படி ரெண்டு கம்பிக்கிட்டையும் நம்ம சைடில் கவர் பண்ணி தைச்சிட்டோம்னா ஸ்டிப்பா நின்றுக்கும். ஸோ இப்போ 2-3 வாட்டி தைச்சிட்டோம். இப்போ பேக் சைடில் வந்து நம்ம முடி போட்டுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த முடி போட்டுக்கணுங்க, இல்லைன்னா அவுந்து வந்துடும் நூல். குண்டூசி வச்சு கொஞ்சமாக இந்த மாதிரி துணியில சொருகிட்டு அப்புறம் அந்த நூலை வந்து 2-3 தடவை அந்த குண்டூசி வழியாக சுற்றி விட்டுட்டு இந்த மாதிரி சுருக்கு போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு ஸ்டிப்பாக நின்றுக்கும். இப்போ அந்த நூலை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் அந்த நூலை வந்து மறுபடியும் முடி போட்டுக்கோங்க. அடுத்த ஐப்பட்டி தைக்கிறதுக்கு முடி போட்டுறணும். ஸோ இதே மாதிரி முடி போட்டு முடி போட்டு தைச்சிக்கணுங்க. 2 ஹூக்ஸ் வச்சு நான் ஐப்பட்டி தைச்சிட்டேங்க. ஸோ ஐப்பட்டி கிட்ட பாருங்க, பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நல்லா நீட்டா இருக்கு. மொந்தமா தெரியாது, நூல் தைச்ச மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ நீட்டா இருக்கும். இப்போ நான் தச்ச 2 கொக்கியை மாட்டி காட்டுறேன் பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு கவர் பண்ணி மூடி காட்டுது பாருங்க. ஓப்பனிங்கே தெரியாது, ஃபுல்லாக கவர் ஆயிடும். ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு கேப்பே தெரியாது, ஊக்ஸும் வெளியே தெரியாம நீட்டா இருக்குங்க. இப்போ நான் மீதி இருக்கிற ஐப்பட்டியை தச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் ஃபுல்லா வந்து தச்சிட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ நான் எல்லா ஊக்குப்பட்டியும் ஐப்பட்டியும் நல்லா தச்சிட்டேன். ஐப்பட்டியில கீழ்ப்பகுதியில இடுப்பு சைடு சில பேருக்கு வந்து லூஸா இருக்கும், இல்லைன்னா வந்து டைட்டா இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம கரெக்ட் பண்றதுக்காக எக்ஸ்ட்ராவா வந்து ஒரு ஹூக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அந்த ஹூக்கை இதுல மாட்டிக்கலாம், இல்ல இதுல மாட்டிக்கலாம். அதாவது இடுப்பு கொஞ்சம் லூஸா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இடத்துல கூட அவங்க மாட்டிக்குவாங்க. எல்லா ஜாக்கெட்லயும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஹூக்ஸ் வச்சது காரணம் இதுதாங்க. சில பேருக்கு வந்து செஸ்ட் வந்து பெருசா இருக்கும், இடுப்பு அளவு வந்து சின்னதா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா இந்த மாதிரி ஹூக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹூக்ஸை வந்து இதுலவும் மாட்டிக்கலாம், இல்லைன்னா வந்து பக்கத்துல இருக்கிற ஹூக்ஸ் மாட்டிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்குவாங்க. இப்போ நான் எல்லா ஹூக்ஸும் மாட்டிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். ஸோ ஹூக்ஸைய முனையில வச்சு நான் தச்சேன்றது காரணம் இதான். இப்போ நம்ம மாட்டிட்டு பார்க்கும்போது சைடில் எந்த கேப்பும் தெரியாது பாருங்க. எல்லாம் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஐப்பட்டி ஊக்குப்பட்டியும் பாருங்க எவ்வளோ நீட்டாக கவர் ஆயிருக்கு. முனையில ஒரு ஹூக்ஸு, இந்த தையலுக்கு நேரம் ஒரு ஹூக்ஸு, இப்போ பட்டிக்கு 3 ஹூக்ஸும் ஆட் பண்ணிக்கணும். லாஸ்ட் ஹூக்ஸை வந்து நான் செகண்ட்ல தான் நான் மாட்டியிருக்கேன். ஹூக்ஸை கூட எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க.